இன்னைக்கு நம்ம உலகத்தில் கடன் இல்லாத மனுஷனே இருக்க முடியாது. உலகமே கடன் என்ற ஒரு விஷயத்துல தான் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. எதுக்கு கடன் வாங்குகிறோம், ஏன் கடன் வாங்குகிறோம் அப்படின்னு தெரியல. கடன் வாங்குறதுக்கு ஒரு வரமுறையே இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் கடன். டிவி வாங்கணுன்னா கடன், மொபைல் வாங்கணுன்னா கடன், வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி எது வாங்கணுமோ கடன், கம்ப்யூட்டர் வாங்கணுமா கடன், பைக் வாங்கணுன்னா கடன், கார் வாங்கணுன்னா கடன். இவ்வளோ ஏன், இதுக்கும் மேலே வீடு வாங்கணுன்னாலும் கடன், நகை கடன், அப்புறம் பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு கடன் வாங்குகிறோம், திருமண காரியங்களுக்கு கடன் வாங்குகிறோம். இப்படின்னு பல வடிவங்களில் கடன் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நுழைந்து பல பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறார்கள். ஒவ்வொருவர் வீட்டுக்குள்ளும் இந்த கடன் நுழைந்திருக்கிறது. யார்கிட்டையும் கடன் இல்லைன்னு சொல்ல முடியாது. குறைஞ்ச சம்பளம் வாங்குறவனும் கடன் வாங்குறான், நல்லா அதிகமாக சம்பாதிக்கிறவனும் கடன் வாங்குறான். இந்த கடன்றது நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போய்விட்டது. நம்ம ஏன் இந்த கடனை வாங்குகிறோம்? ஆசை இல்லையா? என்ன ஆசை? மற்றவங்களை போல நம்ம வாழணும். அவன் வீட்டில் புதுசாக புது மாடலில் ஒரு டிவி வாங்கியிருக்கிறான், நானும் அதே போல் டிவி வாங்கணும், ஆனால் என்கிட்ட காசு இல்லை. அவன்கிட்ட காசு இருக்குது வாங்குறான், என்கிட்ட காசு இல்லை, ஆனால் டிவி வாங்கணும். எப்படி வாங்கணும்? கடனில் வாங்கணும். அவன் காரில் போகிறான், அவன் காசு இருக்குது கார் வாங்கி காரில் போகிறான், நீ எப்படி போவ? சரி, நான் கடன் வாங்கி இஎம்ஐயில் காசு கட்டிக்கிறேன், கார் வாங்கி காரில் போவேன். அவன் காரில் போகிறான், நானும் காரில் போவேன். அவன் வீடு கட்டினா நானும் வீடு கட்டுவேன். இப்படின்னு ஒரு போட்டியிலேயே அடுத்தவங்க செய்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆசையிலேயே மற்றவங்க முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து காட்டணும், வசதியாக வாழ்ந்து காட்டணும். வசதி இருக்காது, ஆனாலும் இருப்பதை போல ஒரு மாயையை காண்பிக்க விரும்புகிறார்கள். மற்றவர்கள் பார்க்கும்போது என்னை மதிக்கணும் அப்படின்னு கடன் வாங்கியாவது ஒரு வசதிகளை செய்து கொள்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க உலகத்தில் இல்லையா? அந்த அதிகமான ஆசை தான் என்ன பண்ணுது, நம்மளை கடனாளிகளாக கடனில் தள்ளிடுது. இன்னொன்று தேவை. ஆமாம், இதெல்லாம் நமக்கு தேவைதான் இல்லையா? பிள்ளைகளை படிக்க வைக்கணும், திருமணம் செய்து வைக்கணும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையானது ஏதோ சில பொருட்கள்லாம் தேவைப்படுது. ஆனால் அந்த தேவை இருக்குதான், அதுக்காக கடன் தான் ஒரே வழி அப்படின்னு எங்கேயும் சொல்லப்படலை இல்லையா? கடன் அதுக்கு தீர்வாகாது. ஸோ கடன் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இதை பற்றி வேதம் என்ன சொல்லுது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு தீர்க்கதரிசியான ஒரு மனுஷன் இருக்கிறான். அந்த மனுஷன் ஏகப்பட்ட கடன் வாங்கிடுறான். ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டு கடனை திருப்பி கொடுக்காம ஒரு நாள் செத்து போயிடறான். அவன் மரித்ததுக்கான எந்த காரணமும் வேதத்தில் சொல்லப்படலை. ஒருவேளை வியாதினால மரிச்சு போயிருக்கலாம், இல்லைன்னா அவன் வாங்கின அந்த கடன் தொல்லையால் கூட அவன் மரித்து போயிருக்கலாம். கடன் திரும்ப கொடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு வேதனையில், டிப்ரெஷனில் அப்படி கூட அவன் மரித்து போயிருக்கலாம். இதை ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு அநேகர் அப்படிதான் இருக்கிறாங்க இல்லையா? கடன் வாங்கிறாங்க, ஏதோ ஒரு சில சூழ்நிலைகளால் கடனை திரும்ப கொடுக்க முடியலன்னு சொல்லி தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறார்கள். அவங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளுகிறார்கள். எதுக்காக? கடன் கொடுத்தவன் வந்து மிரட்டுறான், நீ இந்த தேதிக்குள்ளே நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறதுனால அந்த டிப்ரெஷனில் ரொம்ப ஓவர் மன அழுத்தத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கடைசியாக இந்த முடிவை எடுத்துடுறாங்க. ஆனால் அவங்க என்ன யோசிக்கிறது இல்லை, கடன் வாங்கிட்டோம், கடன் தொல்லையால் நம்ம மரித்து போகிறோம், ஆனால் நமக்கு பின்னாடி நம்மளுடைய குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும், நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்றத யோசிக்கவே யோசிக்காமல் தவறான முடிவு எடுத்துடுறாங்க. இந்த தீர்க்கதரிசி இறந்து போயிட்டான் இல்லையா? கடன்காரன் என்ன பண்ணுறான், கடன் வாங்கினவ இறந்து போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவன் மனைவி கிட்ட வந்து, உன் ரெண்டு பிள்ளைங்களையும் நான் அடிமையாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் இவளுக்கு தன்னுடைய பிள்ளைகளை அடிமையாக கொடுக்க விருப்பம் இல்லை. அதனால அவன்கிட்ட ஏதோ கெஞ்சி கேட்டிருப்பா போல, நான் எப்படியாவது திரும்ப கடனை கொடுத்துறேன், என் பிள்ளைங்களை மாத்திரம் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பா. அதனால அவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு டைம் கொடுத்துட்டு போயிருக்கான். இந்த டைம்குள்ளே நீ கொடுக்கலன்னா நான் உன் பிள்ளைகளை அடிமையாக கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி இவ சொல்லி அவனை சமாதானப்படுத்தி ஏதோ ஒரு சமாளித்து அமுச்சிட்டா. ஆனால் அவளுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை. அந்த கடனை திரும்பி கொடுக்கறதுக்கு அவளிடத்துல காசு இல்லை, ஆதாரம் எதுவுமே இல்லை. இவ எப்படி திருப்பி கொடுக்க போறான்னு அவளுக்கு தெரியல. ஆனால் அவளோட இருதயத்துல இருந்தது ஒன்றே ஒன்று தான், என்னுடைய பிள்ளைகளை அவனுக்கு நான் அடிமையாக கொடுக்கக்கூடாது, எப்படியாவது இந்த கடனை கொடுத்துடணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்குது. அவள் என்ன பண்ண, அடுத்தது பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் கடன்காரங்கிட்ட நான் உன் கடனை திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொல்லி அந்த நேரத்தை சமாளிச்சிட்டா. இப்படி தான் நிறைய மனுஷங்கள் இன்றைக்கும் அவங்களுடைய சூழ்நிலைகளில் கடனை கட்ட முடியாமல் இருக்கும்போது கடன்காரன் வந்து கேட்டால் என்ன சொல்கிறோம், ஒரு வாரம் கழிச்சு வாங்க கண்டிப்பாக தந்துடுறேன், 10 நாள் கழிச்சு வாங்க தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தை சமாளித்து அனுப்பிச்சிடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம என்ன யோசிக்கிறோம், ஸோ ஒரு வாரம் கழிச்சு வந்தால் கூட நம்மக்கிட்ட காசு இருக்காது, எப்படி இந்த கடன்காரனை நம்ம சமாளிக்கிறது, என்னன்னு பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமான சூழ்நிலையில் மனம் சோர்ந்து போய் அப்படியே இடிந்து போய் உட்கார்ந்து விடுகிறோம். என்ன பண்ணுறது அடுத்துன்னு தெரியல. ஏன்னா ஒரு வாரம் தான் டைம் இருக்குது, இந்த ஒரு வாரத்தில் நான் எப்படி அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுன்னு குழம்பி போய் உட்கார்ந்து விடுகிறோம். இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையில இந்த பெண் என்ன செய்தா தெரியுமா? அவளுக்கும் அதே குழப்பம்தான். சொல்லி அமுச்சிட்டேன், நான் தரேன்னு சொல்லிட்டு இப்போ நான் எப்படி கொடுக்க முடியும், என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி அவள் நினச்சிருப்பா. அந்த சமயத்தில் அவள் என்ன பண்ணுறா, தேவனுடைய மனுஷன் இடத்துல போவோம், அவர் நமக்கு எதனா ஒரு வழியை சொல்லுவாருன்னு சொல்லி அவள் கிளம்பி எலிசாவின் இடத்துல போறா. அன்னைக்கு இருந்த தீர்க்கதரிசி யாரு? எலிசா. அவள் எலிசாவின் இடத்துல ஓடி போகிறாள். எலிசா கிட்ட போய் தனக்கு நடந்த எல்லாவற்றையும் சொல்றா. இந்த மாதிரி என்னுடைய கணவன் இறந்து போனான், இப்போ கடன் கொடுத்தவன் என்கிட்ட கடன் வாங்குறதுக்கு வரான், கடன் கொடுக்க முடியலன்னா என் பிள்ளைங்களை கூட்டு போயிடுவேன்னு சொல்றான் அடிமையா, நீங்க எதனா பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது எலிசா என்ன சொல்றாரு, எலிசா, இந்தா நான் உன் கடனெல்லாம் அடைச்சிடுறேன்னு சொல்லலை, உன் வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளும் கொஞ்சம் யோசித்து பார்த்து, என் வீட்டில் ஒரே ஒரு குடம் எண்ணெய் மட்டும்தான் இருக்குது, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறா. சரி ஓகே, வீட்டுக்கு போ, உன் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் வெறும் பாத்திரத்தை வாங்கி வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு நீயும் உன் ரெண்டு பிள்ளைகளை மாத்திரம் அந்த எண்ணெயை, ஒரு குடம் எண்ணெயை வெறும் பாத்திரங்களை ஃபுல்லாக நிரப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த இடத்துல அந்த பெண் என்ன பண்ணலை, என்ன ஆண்டவரே, நான் வந்து கடன் அடைக்கிறதுக்கு வழி கேட்டு வந்தால் நீங்கள் எண்ணெயை வந்து வெறும் பாத்திரங்களை ஊற்ற சொல்கிறீங்களே, அது எப்படி ஆகும் அப்படின்ற கேள்வியெல்லாம் எதுவுமே கேட்கல. அந்த பெண் அந்த தேவ மனுஷன் சொல்கிற வார்த்தையை அப்படியே உள்ளே வாங்கிட்டு போகிறா. வீட்டுக்கு போய் அவர் சொன்ன மாதிரியே வெறும் பாத்திரங்களை வாங்கி எண்ணெயை நிரப்புறா. எல்லா பாத்திரத்துலையும் எல்லா வெறும் பாத்திரங்களும் நிரம்பி போகுது. எல்லாம் நிரம்பிருச்சு. கடைசியாக இன்னொரு பாத்திரம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது பாத்திரம் தீர்ந்து போச்சு. உடனே என்ன பண்ணுறா, மறுபடியும் அவ தீர்க்கதரிசியின் இடத்துல போகிறாள். நடந்ததெல்லாம் சொல்கிறா. ஆமாம் ஐயா, நான் வாங்கி வெறும் பாத்திரத்தில் எண்ணெயை நிரப்பிட்டேன், எல்லாம் நிரம்பிடுச்சு. அப்போது எலிசா சொல்கிறாரு, சரி இப்போ போய் அந்த எண்ணெயெல்லாம் விற்று கடனை அடைச்சிட்டு மீதி இருக்கும், அந்த மீதியை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி எலிசா சொல்கிறாரு. குழப்பமான சூழ்நிலையில அந்த பெண் என்ன பண்ணலை, சோர்ந்து போய் உட்கார்ந்துடல. எழுந்து தேவனுடைய மனுஷன் இடத்துல போகிறாள். எதுக்காக? தேவனுடைய வார்த்தை அவளுக்கு வரும், எப்படியாவது கர்த்தர் நம்மளை இந்த கடன்ல இருந்து மீட்டுடுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவ எழுந்து போறா. அதனாலதான் எலிசா தீர்க்கதரிசி ஒரு விஷயத்தை செய்யின்னு சொல்லும் போது அவ என்ன பண்ணல, திரும்பி கேள்வி கேட்கல. நான் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும் அவ கேள்வி கேட்கல. அவர் சொன்னதை அப்படியே செய்கிறாள். விசுவாசித்து, முழுவதுமாக விசுவாசித்து செய்கிறாள். அதனால என்ன பண்ணா, பலனை அடைந்தாள். அன்னைக்கு கடனை தீர்க்கத்துக்கு மட்டும் தேவன் வழி பண்ணல, அவளுடைய வருமானத்திற்கு வாழ்வாதாரத்திற்கும் சேர்த்து வழியை உண்டு பண்ணினார். ஒரு வியாபாரத்தை அவளுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். கடனை மட்டும் தீர்க்கிறதுக்கு வழி சொல்லலை, அதையும் மீறி அதிகமாக இருக்கும், அதை கொண்டு நீ என்ன பண்ணு, நீ உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி எலிசா சொல்லி அனுப்புறாரு. அன்றைக்கு அவள் விசுவாசத்தோட போய் அதே மாதிரி என்ன செஞ்சிருப்பா, நிச்சயமா கடனை அடைத்து தன்னுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து நன்றாக வாழ்ந்திருப்பாள். இன்றைக்கு நீங்களும் இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையில இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும், நானும் ஏதாவது ஒரு தீர்க்கதரிசியை தேடி ஓடி போறேன், அவங்கக்கிட்ட எதனா கிடைக்குமான்னு தேவனுடைய வார்த்தையை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த காலத்துல கர்த்தர் வந்து எல்லாரிடத்திலும் பேசினது கிடையாது, தீர்க்கதரிசியின் இடத்துல மட்டும்தான் பேசுவார். அதனாலதான் ஜனங்க தீர்க்கதரிசியை நம்பி ஓடினாங்க, தீர்க்கதரிசியின் இடத்துல வார்த்தையை கேட்டாங்க. ஆனா இன்றைக்கு நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஒவ்வொருவர் இடத்திலும் தேவன் பேசுவார், நம்ம கூட தேவன் நிச்சயமாக பேசுவார். அதனால நம்ம தீர்க்கதரிசியை தேடி ஓடணும்னு அவசியம் இல்லை. வார்த்தை உங்களுக்கு வேணும்னா நாம் என்ன பண்ணணும், தேவனுடைய சமூகத்துல சென்று இந்த கடன் பிரச்சனையிலிருந்து என்னை எப்படியாவது விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவரிடத்துல நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமாக அதை அவர் கேட்டு உங்களை விடுதலை பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். அதற்கான ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்லுவார். அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி நீ வெளியில வரலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆலோசனைகளை சொல்லி அவர் வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை கடன் பிரச்சனையிலிருந்து நிச்சயம் விடுதலையாக்குவார். நம்ம எதனால கடன் வாங்குறோம்? திரும்ப என்னால் கட்ட முடியும் அப்படின்ற ஒரு தைரியத்துல தான் கடன் வாங்குறோம் இல்லையா? ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அதை நம்மளால் திருப்பி செலுத்த முடியல அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன ஆயிடுது? சோர்ந்து போய் பலமிழந்து போகிறோம், வேதனையின் உச்சத்துக்கு போய்விடுகிறோம். இதை எப்படி சமாளித்து வெளியில வர்றதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுறோம் இல்லையா? ஒரு வருஷம் 2 வருஷம் கடன்னா கூட பரவாயில்ல, சிலர் வீடு வாங்குறதுக்குன்னு கடன் வாங்குறாங்க பாருங்க. அந்த கடன் சீக்கிரத்துல முடியக்கூடிய கடன் இல்லை, வாழ்க்கை முழுவதும் அந்த கடன் நம்மளோட கூட பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும். 20 வருடம் 30 வருடம் வரைக்கும் அந்த கடன் நம்மளோட கூடவே இருக்கும். அதுல ஒரு நமக்கு சமாதானமே இருக்காது. ஒவ்வொரு நாளும் கடன் கட்டணும், கடன் கட்டணும், கடன் கட்டணும், இதுக்காகவே வேலைக்கு ஓடியே தீரணும். நம்மளால முடியலன்னா கூட நம்மளால ரெஸ்ட் எடுக்கவே முடியாது. நம்ம கண்ணு முன்னாடி பெரிய அந்த மலை போன்ற அந்த கடன் தான் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நின்று நம்ம பயமுறுத்தி கொண்டு இருக்கும். இந்த மாதம் நான் போகலன்னா அடுத்த மாதம் எனக்கு சம்பளம் கிடையாது, என்னால் இஎம்ஐ கட்ட முடியாதுன்னு சொல்லி அதுக்காகவே ஓட வேண்டியிருக்கும். ஒரு சமாதானமான வாழ்க்கை அவர்களுக்கு இருக்காது. சிலர் நினைக்கலாம், வாடகை வீடு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு தானே லோன் போட்டு நாங்கள் சொந்த வீடு வாங்குகிறோம், இது கரெக்டு தானே, நம்ம மாதம் மாதம் வாடகை கட்டுற பணத்தை இஎம்ஐயாக கட்டிட்டு போயிடலாம்ல அப்படின்னு கூட சிலர் சொல்லலாம். ஆனால் இது சரியான காரணமாக இருக்காது. ஏன்னா வீட்டு வாடகைன்றது நம்ம 5000லேருந்து 10,000க்குள்ளே தான் கொடுப்போம். ஆனால் லோன் அமௌண்ட்டு நம்ம கொடுக்க போகிறது 30,000க்கும் மேலே தான் இருக்கும். குறைஞ்சது 30,000லேருந்து தான் ஆரம்பிக்கும் இல்லையா? 5,000 எங்கே இருக்குது, 30,000 எங்கே இருக்குது? வாடகை 5,000 நம்மளால் கொடுக்க முடியலன்னா கூட ஹவுஸ் ஓனர்கிட்ட நம்ம சொல்லி சமாளிச்சுக்கலாம். ஒரு மாதம் 2 மாதம் சமாளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம என்ன பண்ணலாம், நம்மளால் எவ்வளோ வாடகை கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வீடை தேடி நம்ம சின்ன வீட்டுக்கு கூட போய்க்கலாம். ஆனால் பேங்க்கில் நம்ம அந்த மாதிரி காரணம்லாம் சொல்ல முடியுமா? என்னால் முடியலங்க, இந்த மாதம் சூழ்நிலை சரியில்லை, அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன்னு நம்மளால் சொல்ல முடியுமா? இல்லை அவ்வளோ பெரிய தொகையை தான் நம்மளால் சேர்த்து கட்ட முடியுமா? நிச்சயமாக முடியாது இல்லையா? பேங்க் லோன்லேருந்து நம்மளால் தப்பிக்க முடியாது. ஒரே ஒரு நாள் தள்ளி போனால் கூட பேங்க்லேருந்து கால் மேலே கால் வரும், ஆள் வீட்டை தேடி வருவாங்க, ஆஃபீஸை தேடி வருவாங்க. இப்படி பல பிரச்சனைகளே நம்ம தலை மேலே வந்துடும். இதனாலேயே என்ன ஆகும், மனுஷனுக்கு சமாதானம் இல்லாமல் போயிடும். நம்முடைய பேராசை கடன் வாங்க செய்கிறது. அந்த கடனானது நம்மளை என்ன பண்ணுது, வேதனையில தள்ளி சமாதானத்தை இழக்க செய்கிறது. நம்ம ஏன் கடன் வாங்கணும்? இதெல்லாம் தேவைன்னு கடன் வாங்குறோம். ஆனால் நம்ம சுயத்தை நம்புற நம்ம ஏன் தேவனை விசுவாசிக்கிறது இல்லை? நமக்கு எது தேவை என்றாலும் அவரிடத்தில் கேட்கும்போது அதை அவர் நமக்கு தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு ஏன் இல்லாமல் போச்சு? கடன் வாங்கி தான் இதை நான் வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்துருச்சு. தேவனிடத்துல கேட்டால் எது வேணா எனக்கு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இல்லாமல் போச்சு. அதனால தான் நம்ம கடனை நம்பி ஓடுறோம். நமக்கு தேவனுடைய கிருபையினாலே எல்லா ஆசீர்வாதங்களும் ஏற்கனவே வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம உணர்ந்துட்டோம்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், போய் கடன் வாங்க மாட்டோம். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள் தான். நம்ம ஜெபத்துல எவைகளை இயேசுவின் நாமத்தினால கேட்குறோமோ நிச்சயமாய் அதை பெற்றுக்கொள்வோம். அது பைக்கோ காரோ மட்டும் இல்லை, நீங்கள் வீடே கேட்டாலும் உங்களுக்கு இலவசமாய் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் கொடுக்கறதுக்கு திராணி உள்ளவராய் இருக்கும்போது, அவர் எல்லா ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருக்கும்போது, நீங்கள் எதுக்கு தரித்திரர் ஆகிறதுக்காக ஒரு மனுஷனை, ஒரு பேங்கை நாடி தேடணும், ஒரு கடனை எதுக்கு நாடி தேடணும்? அவர் எல்லா ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார். நம்ம கேட்டால் அவர் தர வல்லவராக இருக்கிறார். அவருடைய கிருபை இன்றைக்கும் நம்மளை உயர்த்த வல்லதா இருக்கிறது. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி அவரிடத்துல ஜெபத்தை ஏறெடுக்கும் போது அவர் தரமாட்டேன்னு உங்களுக்கு சொல்றாரா? உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்றதுக்கு அவர் கை குறுகி போகவில்லை. நம்மளுக்கு தந்து நம்மளை உயர்த்தி வைக்க தான் தேவன் எப்போதுமே விரும்புகிறார். உங்கள் கரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்துங்கள். எப்போது நம்ம எங்க உயர்த்தணும்? கையை தேவனுக்கு நேராக உயர்த்தணும். நமக்கு எது தேவைனாலும் நம்ம தேவனுக்கு நேராக நம்மளுடைய கைகளை உயர்த்தணும். சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, அது பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, வீடு வேணும்னாலும் சரி, கல்யாணம் பண்ணணும்னாலும் சரி, உங்கள் கரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்துங்கள். எந்த மனிதனுக்கு முன்பாகவும் உங்கள் கைகளை நீட்டி கடனை கேட்க வேண்டாம். கடனை கேட்க எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா மனுஷனிடத்துல கையை நீட்டிட்டீங்கன்னா மனுஷன் உங்களை வெட்கப்படுத்துவான். தேவனிடத்துல கையை உயர்த்துனீங்கன்னா அவர் உங்களை அவமானப்படுத்துவதில்லை. அவர் உங்கள் தலையை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். உயர்த்துகிறவர்கிட்ட நீங்க கையை உயர்த்தணுமா, இல்லை உங்களை தாழ்த்தி உங்களை அவமானப்படுத்துகிறவன் இடத்துல கையை நீட்டணுமான்னு யோசிச்சு பாருங்க. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை என்று. அப்போ நம்ம ஒருத்தவங்க கிட்ட கடன் வாங்கிட்டோம்னா நம்ம அவங்களுக்கு அடிமை. நாம ஏன் ஒருத்தனுக்கு அடிமையா இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளை எல்லா விதமான அடிமைத்தனத்திற்கும் அவர் நீங்களாக்கி இருக்கிறார். சிலுவையில இயேசு தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார் என்று நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ அவரே அடிமையின் ரூபம் எடுத்த பிறகு நம்ம எதுக்கு எல்லா விதமான அடிமைத்தனத்திலும் போய் சிக்கிக்கொள்ள வேண்டும்? கடன்ன்றது ஒரு அடிமைத்தனம்னு சொல்லுது. அப்படிப்பட்ட அடிமைத்தனத்துல நாம எதுக்கு சிக்கிக்கொள்ளணும்? அவர் நம்ம எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலையாக்கி இருக்கிறார். ரோமர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள். அன்பு கூறுகிற கடனை தவிர மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள். யாருக்கும் கடன் படாதுங்க. அன்புல மட்டும்தான் கடன் இருக்கணுமா? ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு மற்றவங்க மேல அன்பு கொடுக்க கொடுக்க அவங்களால என்ன செய்ய முடியாது, நான் என்னால் இந்த அன்பை திருப்பி கொடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் அவங்களுக்குள்ள இருக்கணும். அப்படிப்பட்ட அன்பை செலுத்துகிறவர்களாய் நம்ம இருக்கணுமே தவிர மற்றவங்க கிட்ட எப்படிப்பட்ட கடனும் இருக்கக்கூடாதுன்னு வேதம் சொல்கிறது. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் என்ன சொல்கிறது? ஏற்ற காலத்துல உன் தேசத்துல மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். வேதம் என்ன சொல்லுது? நீ கடன் வாங்காதிருப்பாய், யாருக்கும் நீ கடன் படாதிருப்பாய் தான் சொல்லியிருக்குது. அப்போ யாரு உங்களுக்கு வந்து இது வாங்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது, கடன் வாங்கி இது உன் சம்பளத்தில் அடைச்சிடலாம், ஒரு வருஷம் தானே, 6 மாதம் தானே அப்படின்னு சொல்லி யாராவது உங்களை சமாதானப்படுத்த நினைத்தால் அது நிச்சயமாக பிசாசின் சிந்தனையாக தான் இருக்கும். உங்களை பிசாசானவன் கீழே வீழ்த்துவதற்கு, உங்களை அடிமையாக்குவதற்கு அவன் வழி பண்றான்னு அர்த்தம். யார் மூலமாக உங்களுக்கு கடன் வாங்க சொல்லி அந்த யோசனையை தருகிறானோ அது பிசாசானவனின் சிந்தனையாகத்தான் இருக்கும். ஏன்னா வேதம் அழகா சொல்லுது, கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு சொல்லு. அப்போ தேவன் கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணணும்? கடன் வாங்குகிறவர்களாய் அல்ல, கடன் வாங்காதவர்களாய் இருக்கணும். ஏற்கனவே கடனில் இருப்பீர்கள் என்று சொன்னால் அதிலிருந்து வெளியே வர தேவனுடைய உதவியை நாடுங்கள். அவர் உங்களை விடுதலையாக்குவார். கடன் வாங்காமல் வாழ கற்றுக்கொள்வோம். தேவனுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நல்லவர்.